பிடிக்கும்.
பிடிச்ச அபிநயம் எது?
நான் வந்து பாஞ்சாலி சபதம் பண்ணுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது.
ஓகே. ம். எதனால?
அது வந்து நம்ம உமன்ஸோடைய இது பற்றினது இல்லையா?
ஓகே.
ஒரு ஒரு பாஞ்சாலியை வந்து இத்தனை ஆம்பளைங்க இருக்கிற நடு சபையில் வந்து மானபங்கம் பண்ணும்போது கடவுள் வந்து அவளுக்கு காப்பாற்றுவார். ஸோ கடவுள் நம்பிக்கை அந்த இடத்துல 3 விஷயம் பார்க்கலாம். லேடிஸ் அந்த இடத்துல சஃபர் பண்ணுற எல்லா ஜென்ஸும் அமைதியாக தானே இருந்தாங்க. இன்னொன்று வந்து பாஞ்சாலி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தா, கிருஷ்ணர் பக்தி.
ம்.
ஸோ எந்த நிமிஷத்துலையும் நம்ம கடவுள் காப்பாற்றுவார்.
ம்.
அந்த நம்பிக்கை, அந்த அந்த நம்பிக்கை அந்த டான்ஸில் இருக்குல்ல, எங்கே இருந்தாலும் நம்மளை கடவுள் காப்பாற்றுவாருன்றது.
ம். ம்.
இன்னொன்று வந்து அது ஒரு லெசன், சூதாடக்கூடாதுன்றது ஒரு லெசன்.
ஓகே. ம். ம்.
ஒரு ஜென்ஸ் இப்போ அந்த காலத்தில் சூதாட்டம், இந்த காலத்தில் தண்ணி.
ம்.
அதனால யார் பாதிக்கப்படுறோம்? நம்ம உமன்ஸ் தானே பாதிக்கப்படுறோம். ஜென்ஸுக்கு அதனால ஒன்றும் இல்லையே. நீ ஈஸியாக ஒய்ஃபை வச்சு ஆடிட்டு போயிட்டாங்க, கடைசியில் யார் கஷ்டப்பட்டது?
ஓகே.
ஒய்ஃபு தானே.
ஓகே.
நம்மளால் அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியல, நம்மளாலனா ஜென்ஸு. அந்த 3 விஷயம் அதில் மெயினாக பிடிச்சது எவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்கணும் கடவுள் மேலே இல்லை.
ம். ம்.
அந்த நம்பிக்கை தானே அவளை காப்பாத்திச்சு. ஸோ நம்பிக்கை ரொம்ப முக்கியம் லைஃப்பில்.